ஹாய் கைஸ், வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், கடுக்கா ஃபேஷியல் மாஸ்காங்க. இது வைரலாக போய்கிட்டு இருக்கான். எங்கள் வீட்டுக்குட்டி என்ன செஞ்சா, இதை போட்டால் இந்த கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போகுதான். ஃபேஸ் வந்து அப்படியே பிரைட்டாக இருக்கான். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதை இந்த மாதிரி கல்லில் நல்லா இழைச்சி எடுத்துக்கணும். தண்ணி போடக்கூடாதுங்க, ரோஸ் வாட்டர் ரோஸ் வாட்டர் போட்டு கடுக்காவில் இழைச்சி தண்ணியும் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும்னு ரோஸ் வாட்டர் போட்டிருக்கோம். இழைச்சிட்டு இதை ஃபேஸ் மாஸ்க் நான் போட்டு காட்டுறேன், இருங்க வாங்க. இப்போ நிறைய வீடியோஸ் என் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கருவளையம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ அது சரியாயிடும்னு எங்கள் வீட்டு குட்டி சொல்லியிருக்கா. நான் இதை போட்டுட்டு ரிசல்ட் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஏன்னா ஃபேஸ் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும், இந்த கண்ணாண்ட தான் கருவளையம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு பத்து நிமிஷம் காய வச்சுட்டு வாஷ் பண்ணிடணுமாங்க. நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். தண்ணியில் கூட வச்சுக்கலாம். நான் ரோஸ் வாட்டர் நல்ல ரிசல்ட் தரோம். நான் ஃபேஸ் வாஷ் கா பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது ட்ரை ஆகிடுச்சு. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் கைஸ், மாஸ் வாஷ் பண்ணியாச்சு. எதனா ரிசல்ட் உங்களுக்கு தெரியுதா? எனக்கு தெரியுது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடுக்காய் ஃபேஸ் மாஸ்க் கருவளையம் போயிடுங்க, ஃபேஸ் ஃபுல்லாகவும் போடுங்க, சூப்பராக பிரைட் ஆகிடுவீங்க. Bye guys.